வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் சேமிப்பே யாரும் தொடங்கலை, இப்போ தான் நான் சேமிக்க தொடங்க போகிறேன் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறவங்களும் சரி, இல்லைன்னா ஆல்ரெடி சேமிச்சுட்டு இருக்கவங்களும் சரி, இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, சேமிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் நம்ம சேமிப்பை டைரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண்ணுற சேமிப்பு வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு உபயோகமானதாகவே இருக்காது. அதனால இந்த சேமிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வீடியோவை குயிக்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நான் சேமி பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா டைரெக்டாக போயிட்டு நான் உடனே நான் வந்து நிறையா பணம் சேமிக்க போகிறேன் அப்படின்னு இறங்காமல் இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம பண்ணியிருக்கோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு ஏதாவது வந்து கடன் இருக்குது, அதாவது யாராவது ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கியிருக்கோம் இல்லை பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த கடனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சேவிங்ஸில் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடனுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை விட நமக்கு வந்து சேவிங்ஸில் கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே கம்மி தான். அப்போ நம்ம ஒரு சைட் சேவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு கடன் அடைக்காமல் இருந்தோன்னா அதோட வட்டி வந்து ரொம்பவே ஏறிட்டே இருக்கும். அப்போது நம்ம என்ன தான் வந்து பணத்தை சேமிச்சிட்டே இருந்தாலும் அது உபயோகமானதாகவே இருக்காது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா, வருமானம் நிறையா இருந்தால் தான் வந்து நம்மளால் சேமிக்க முடியும், குறைந்த வருமானத்துலலாம் சேமிக்கவே முடியாது அப்படின்ற நினைப்பை வந்து முதல்ல நம்ம மனசுலேருந்து எடுத்து போட்டுறணும். ஏன்னா சம்பளம் எதுவாக இருந்தாலும், குறைவாக இருந்தாலும் சரி, பத்தாயிரம் வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு லட்சம் வாங்கினாலும் சரி, அந்த வருமானத்துக்கு ஏற்றாப்புல நம்மளோட செலவுகளை குறைச்சிக்கிட்டு நம்மளால் வந்து சேமிக்கணும். ஏதோ சின்ன தொகை கூட நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குறைவான வருமானம் இருந்தாலும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு கோல் வைக்கணும். அதாவது எனக்கு பத்தாயிரம் தான் வந்து எனக்கு வருமானம் வருது அப்படின்னா, அப்போ நம்ம என்ன நினைக்கணும்னா, எனக்கு வந்து நான் அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் அல்லது ஐநூறு ரூபாய் நான் சேமிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு கோல் வைக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் எனக்கு பத்தாயிரம் வருமானம் வருது, அதில் நான் எட்டாயிரம் எடுத்து சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியலிஸ்டிக் கோல் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் அந்த சேமிப்பை வந்து நம்ம மாதா மாதம் கொண்டுட்டு போக முடியாது. ஏன்னா நமக்கான அத்தியாவசிய செலவுகள், மருத்துவ செலவுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போது ஒரு ப்ராப்பரான ஒரு கோல் வச்சுட்டு நம்மளால் சே நம்ம சேமிக்கணும்.
அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு ரியலிஸ்டிக் கோல் வச்சாதான் வந்து நம்மளால் சேமிப்பை வந்து மாதம் மாதம் கண்டினியூஸாக கொண்டு போக முடியும். ஏன்னா எக்காரணத்தை கொண்டும் நம்ம சேமிப்பை வந்து இடையில நிறுத்தவே கூடாது. நம்ம சேமிப்பை வந்து தடை இல்லாமல் மாதா மாதம் போய்க்கிட்டே இருந்தால் தான் வந்து அது வந்து பல வருஷங்கள் கழித்து ஒரு பெரிய தொகையாக மாறி நிற்கும். நம்ம இடையிலே நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த சேமிப்பு வந்து வளரவே வள வளராது. அது வந்து நம்ம போட்ட பணம் அப்படியே தான் இருக்கும். அதனால கண்டிப்பாக நம்ம மாதம் மாதம் அதை கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணிக்கிட்டே போகணும். இப்போது இந்த மாதிரி சேமிப்பு வந்து நமக்கு தடைபடக்கூடாது அப்படின்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கான ஒரு எமர்ஜென்சி சேவிங்ஸ் வந்து தனியாக நம்ம வச்சுருக்கணும். எதுக்காக இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது நமக்கு வந்து திடீர்னு வேலை இல்லாமல் போகுது, திடீர்னு வந்து ஒரு மருத்துவ செலவு வருது, ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் செலவு வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா, சரி இந்த மாதம் நம்ம சேமிக்க வேண்டாம், இந்த மாதம் அந்த செலவுகளை வந்து நம்ம செலவுகளுக்காக பணத்தை வச்சுக்குவோம், நம்ம வந்து அடுத்த மாதம் சேமிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேமிப்புக்கு வந்து ஒரு தடை போடுறோம். அப்போது இந்த தடை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தனியாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சியாக ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டைமில் வந்து அந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்போ நம்மளோட சேமிப்பு வந்து தடைப்படாது. அப்போது நம்ம எப்போவுமே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்டு எப்போவுமே நம்ம ஒரு அக்கௌண்ட்டில் தனியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஏடிஎம் கார்டோ இன்டர்நெட் பேங்கிங்கோ இருக்கக்கூடாது. ஏன்னா அது இருந்தது அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிருவோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக வர்ற மெயின் செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது மருத்துவ செலவாக தான் இருக்கும். அப்போது அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தனியாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம ஃபேமிலி மொத்தமும் நம்ம ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா நம்ம கையிலேருந்து நம்ம காசு போகாது, நம்ம அந்த இன்சூரன்ஸ்லேருந்து காசை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதனால நம்ம சேமிப்பை தொடங்குறோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பல பேர் பண்ணுறதே கிடையாது. இப்போ குடும்பத்தில் ஒரு ஆள் தான் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, இப்போது ஏதாவது ஒன்று ஆகுது அவங்களுக்கு அப்படின்னா வந்து அதற்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு வருமானம் இல்லாமலே போகுது. அப்போ அந்த குடும்பம் வந்து டோட்டலாக நிலக்குலைஞ்சு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, அந்த வீட்டில் சம்பாதிக்கிறவங்க பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த தொகை ஒரு பெரிய தொகை வந்து அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும். அப்போ அதன் மூலமாக அவங்களோட ஃப்யூச்சரை பார்க்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்ததாக கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது உடனே போயிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சேமிக்கிறாங்க, நம்மளோட சொந்தக்காரங்க எப்படி சேமிக்கிறாங்க, அல்லது யூடியூப்பில் இவங்க சொல்கிறாங்க அவங்க எப்படி சேமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நானும் சேமிக்க போகிறேன், அவங்க பத்தாயிரம் போடுறாங்க, அவங்க ஐம்பதாயிரம் போடுறாங்க, நானும் அந்த அளவுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்காம முதல்ல நம்மளோட நிலையை வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். நமக்கு இவ்வளோ வருமானம் இருக்குது, நமக்கு இவ்வளோ கண்டிப்பான செலவுகள் இருக்குது, இப் இது போக எனக்கு இவ்வளோ வந்து என்னால் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சிறு தொகையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா மற்றவங்கள காப்பி அடித்து நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு டைமுக்கு மேலே நம்மளால் அதை வந்து கண்டினியூஸாக கொண்டு போக முடியாது. அதனால எப்போவுமே நம்மளுக்கு என்ன கரெக்டாக வருமோ அதை வச்சு நம்ம வந்து சேமிக்க தொடங்கணும். சரி, இந்த வீடியோவில் நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.